உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மே மாதம் நிகழவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். இயல்பாவே குரு அப்படின்ற ஒரு பிளானட் இருக்காருல்ல, அவர் ரொம்ப ஸ்வீட், எப்பயும் போல நம்மள மாதிரி நல்லதை மட்டும் தான் கொடுப்பாரு, வெறும் பாசிட்டிவ் மட்டும் தான் கொடுப்பாரு. இந்த வருடம் மிக முக்கியமான வருடம். 2025வது வருஷம் 4 கிரகங்களுடைய பிரம்மாண்ட பயிற்சி இருக்க போது. சனி என்ன பண்ண போறாரு? கும்பத்துல இருந்து அப்படி மீனத்தை நோக்கி நகர போறார். குரு என்ன பண்ண போறாரு? ரிஷபத்துல இருந்து மிதுனத்தை நோக்கி வர போறார். ராகு வந்து மே மாசத்துக்கு அப்புறமா இதே மே மாதம் கும்பத்தை நோக்கி ராகு வர போறார். திரும்ப என்ன பண்ண போறாரு? கேது இங்கிருந்து சிம்மத்தை நோக்கி பெயர்ச்சியாக போறார். கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் தான் வரக்கூடிய ஒரு 3 வருடங்கள் அப்படின்றது உலக மக்களுக்கு இருக்க போகுது. ஸ்பெசிபிக்கா இப்போ மாறக்கூடிய மே மாதம் 15ஆம் தேதி கரெக்டா எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா திருக்கணித முறைப்படி நைட்டு ஒரு 10:35 குரு தன்னுடைய நகர்ச்சியை ரிஷபத்திலிருந்து மிதுனத்தை நோக்கி ஆரம்பித்து உலக மக்களுக்கு அருள் பாவிக்க இருக்கிறார். அப்போ இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்த குரு நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கொடுத்தாரு, சில பேருக்கு ஏதோ ஒரு சங்கடங்கள்லாம் கொடுத்தாரு இல்லையா? இந்த தடவை 3ஆம் வீடான மிதுன வீட்டுல குரு அமர்ந்து என்ன மாதிரியான பலாபலன்கள் கொடுக்க போறார், என்னுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்க போகுது, இது வரைக்கும் வந்து நான் எதெல்லாம் தேடிட்டு இருந்தேனோ அதெல்லாம் நான் அடைஞ்சிருவேனா, எனக்கு நல்ல குழந்தை பிறக்குமா, எனக்கு கல்யாணம் நடக்குமா, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா, நான் வீடு கட்டுவேனா, எனக்குன்னு ஒரு கௌரவம் கிடைக்குமா, எனக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்குமா, எனக்குன்னு கொஞ்சமாவது சேவிங்ஸ் கிடைக்குமா, நான் ஒரு லேண்ட் வாங்குவேனா, சொந்த வீட்டுல நான் உட்காந்து கால் மேல கால் போட்டு சாப்பிடுவேனா அப்படின்ற மாதிரியான நிறைய மனதிற்குள் இருக்கக்கூடிய ஆசைகளுக்கான ஒரு விடையாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது. ஏன்னா குரு அப்படின்ற பிளானட்டே யாருங்க? இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் தானே. சுப கிரகம், முழுக்க முழுக்க சுபராக மட்டுமே கருதக்கூடிய ஒரு பிளானட் யாரு அப்படின்னா குரு தான். எப்பயுமே டீச்சர் வந்து கொஞ்சம் நல்லவங்க தான். நீ ஏறி போப்பா, நான் இங்கிருந்து உன்னை அப்படியே காப்பாத்துறேன்னு விளக்கு மாதிரி நம்மளுக்கு வந்து உறுதுணையா இருக்கக்கூடியவர் இல்லையா? அந்த மாதிரி குரு அப்படின்ற பிளானட் வந்து இவ்வளோ விஷயங்களும் நம்ம அடைவதற்கான வழிகளை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக தான் இருக்கு. இந்த தடவை மே மாதம் நடக்கவிருக்கிற இந்த குரு பெயர்ச்சி எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, எப்படியெல்லாம் இயங்க போகிறது, உங்களுக்கு நடக்கிற மாதிரி எனக்கும் நடக்குமா? உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், எனக்கு ஒரு ஆசை இருக்கலாம் இல்ல? அப்ப என்னுடைய ஆசைக்கும் என்னுடைய அபிலாஷைக்கும் என்னுடைய தேவைக்கும் என்னுடைய கர்மிகளுக்கும் தகுந்த மாதிரி குரு என்னென்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகிறார். நான் ஏன் திரும்ப அந்த இடத்துல கெட்ட பலனை கொடுக்குறான்னு சொல்லவே இல்லை. ஏன்னா குருனால அதை கொடுக்கவே முடியாது. எப்பயுமே நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடிய, முழுக்க முழுக்க நன்மையை மட்டுமே உணர வைக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் குரு இருக்கிறார். சில ராசிகளுக்கு சில இடங்கள்ல அவங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் ஏதாவது முன்ன பின்ன அப்படி கொஞ்சம் சிக்கலா இருக்கு, ஏதோ ஒரு தசாபுத்தி நடக்குதுன்னா மட்டும்தான் குருவால் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருமே தவிர மற்றபடி வந்து குரு முழுக்க முழுக்க சுபத்தை மட்டும்தான் கொடுக்க போறார். ஓகே, அப்போ இப்படி சந்தோஷங்களையும் சௌபாகியங்களையும் தரக்கூடிய குரு மிதுனத்துல வந்து அமர்ந்து காலபுருஷனுடைய 3ஆம் வீட்டில் அமர்ந்து எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறார், என்னெல்லாம் இயங்க போகுது, எந்த இடம் ஆக்டிவேட் ஆக போகுது, எதெல்லாம் வந்து நான் அப்படியே ஜொலிக்க போறேன் இந்த 1.5 வருஷம், ஒரு வருஷம், அது ஏழரை சனியா இருந்தாலும் சரி, அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சனிக்கு தான் நம்ம தான் பேர் வச்சிருக்கோமே. எந்த சனியா இருந்தாலும் குரு வந்து கண்ட்ரோல் பண்ண போறாரா, இல்ல சனி வந்து குருவை டாமினேட் பண்ண போறாரா, தானிக்கு தினி சோடி வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஓட போதா இந்த வருடம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.